ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜவுளி பர்ச்சேஸ் வந்தாச்சு. நேற்று போய் கடைக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம். பர்ச்சேஸ் வந்துருச்சு. ஆ, நம்ம கடை பார்சல் நம்ம நேமில் வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். பேக்கிங் எவ்வளோ சேஃபாக இருக்கு பாருங்க.
New collection sarees and nighties, inskirt, blouse.
Saree saree collections. Hi friends, நம்மளோட நியூ கலெக்ஷன்ஸ் இந்த சாரீஸை தான் இப்போதைக்கு எடுத்திருக்குது. இன்னைக்கு பண்ணியிருக்கு பர்ச்சேஸ். நேற்று ஈவினிங் போய் பர்ச்சேஸ் பண்ணோம். இன்றைக்கி காலையில் கொரியர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம பண்ணியிருக்க பர்ச்சேஸ் இதை தான். Saree, nighty, inskirt, design work, jacket bed பாருங்கள் எப்படி இருக்குது நம்மளோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம். நான் அப்பப்போ வீடியோவில் நான் உங்களுக்கு தனியாக அப்டேட் பண்ணுறேன். சேரீ வந்து எப்படி இருக்குது அப்படின்றத ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.